வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ஆக்சுவலாக இந்த கான்டென்ட் யாருக்கு பிக் டாப்பிக்கோ இல்லையோ, விஜய் சாரோட ஃபேன்ஸுக்கு பெரிய டாபிக் தான். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஒரு கட்சி ஆரம்பித்து களப்பணி செய்யும் போது அந்த விமர்சனங்கள் எழுதுறதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு கட்சி பேரை வெளியிடும் போதே விமர்சனம் எழுது அப்படின்னா அந்த கட்சி தமிழக வெற்றி கழகம், கழகமா கழகமா, இதுதான் பெரிய விவாத பொருளாக மாறி இருந்துச்சு. ஒரு தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டிருக்க கட்சி, தமிழர்கள் நலனை முன்னிறுத்துகிற கட்சி, தமிழ் மாநிலத்தை முன்னிறுத்துகிற ஒரு கட்சி, இப்போ ஏற்பட்ட ஒரு கட்சியோட பேர்லேயே நீங்கள் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கை விட்டுருக்கீங்களே, இது எப்படிங்க அடுக்குமான்னு பல பேர் கேள்விகளை ரைஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. நிறைய தமிழ் அறிஞர்களாக இருக்கட்டும், நெட்டிசன்ஸாக இருக்கட்டும், சில அரசியல் பிரமுகர்கள் வரைக்கும் இருக்கட்டுமே, பல பேரும் கேள்விகளை அடுக்க ஆரம்பித்தாங்க. இதுக்கு அந்த கட்சியோட தரப்புலேருந்து பெருசாக பதிலோ விளக்கமோ வரலை. இதுக்கப்புறம் நாம் அந்த கட்சி தொடர்பில் ஒருத்தரை கூப்பிட்டு பேசியிருந்தோம், வீர விக்னேஸ்வரன் அவர்கள். இவர்கிட்ட நாம் இதே விமர்சனத்தை முன் வச்சோம். அவர் சில பதில்களையும் கொடுத்திருந்தார். அதுக்கு இது போல் தமிழ் வெற்றி கழகம்னு இருக்கு, எக்கே எங்கெங்க மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டு அதுக்கு ஒரு பதிலையும் கொடுத்திருந்தாருங்க. இப்படி சுற்றி இருக்க எல்லாருமே விமர்சனங்களை அடுக்குனாலே என்னவோ தெரியல, ஒரு வழியாக அந்த கட்சியோட பேரில் திருத்தம் மேற்கொண்டுட்டாங்க. எஸ், கட்சியோட பேரில் இக்க சேர்த்துட்டாங்க. சார், இந்த கட்சி ஆரம்பித்ததுமே அது கூட எந்த அளவுக்கு வரவேற்புகள் வந்துச்சோ அதுக்கு இணையாக விமர்சனங்களும் அடுக்கப்பட்டுச்சு சார். அதில் குறிப்பாக விமர்சனம் கட்சிக்கு அடித்தளமே பேர் தான். அதில் அவங்க ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பண்ணிட்டாங்களோ, தமிழக வெற்றி கழகம் தானே வரணும், தமிழக வெற்றி கழகம்னு கொடுத்துருக்காங்களே, இதை தலைமை சரியாக பார்க்கலன்னு விமர்சனம் முன்வைக்கப்பட்டுச்சு. இதுக்கான உங்களோட விளக்கம் சார்?
ஃபஸ்ட்டு விஷயம், ஆரம்பிச்சிருக்கிறது ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி. அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியை பொறுத்தளவில் எங்கள் கட்சியோட கொள்கை தான் முக்கியம். ஒரு கம்பேரிட்டிவ்லி சொல்கிறேன், நீங்கள் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியில் நாங்கள் என்ன கொள்கையை முன்னெடுக்கிறோம், பேர் முக்கியம்தான். பட் பார்ட்டியை அவங்க டிசைட் பண்ணி, தலைமை டிசைட் பண்ணி ரெஜிஸ்ட்ரேஷன் வரையும் போயிட்டாங்க. அதனால் நீங்கள் கிரிட்டிசிசம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கட்சி கொள்கையை பாருங்கள், எங்களோட செயல் திட்டத்தை பாருங்கள், நடைமுறையில் நாங்கள் எப்படி அதை செயல்படுத்துகிறோன்னு பாருங்கள். அதுதான் ஒரு பாசிட்டிவாக கன்ஸ்ட்ரக்டிவான கிரிட்டிசிசமாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
நான் விமர்சனத்தை உங்ககிட்ட ஓப்பனாக நான் கொஞ்சம் தெளிவாக சொல்கிறேன். கட்சி பேரே சரியாக ஸ்பெல்லிங் அந்த திருத்தம் இல்லாமல் வைக்க முடியல, இவங்க எப்படி நாட்டை திருத்துவாங்கன்னு நீங்களே தெரியும். எல்லா பெரிய கட்சிகளுக்கும் விமர்சனங்கள் அடுக்கிறாங்க, அந்த வகையில் உங்களுக்கும் சேர்த்து அடுக்கிறாங்க.
இப்போது ஊழலும் பிரிவினைவாதமும் பண்ணுற கட்சிகளோட பேர்லாம் கரெக்டாக இருக்குது, ஒன்றும் கரெக்டாக மிஸ்டேக்லாம் இல்லை. அப்போ பரவாயில்லையா, கட்சி பேர் கரெக்டாக இருக்குது, ஊழல் பண்ணிக்கலாம், பிரிவினை பண்ணிக்கலாமா? நான் என்ன சொல்கிறேன்னா, ஆரம்பிச்சிருக்கிறது ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி.
அதனால் அந்த கட்சியோட கொள்கை செயல்பாடுகள் தான் முக்கியம். இது அவ்வளோ நீங்கள் எக்ஸாக்ரேட் பண்ணுற அளவுக்கு பெரிய மேட்டர் இல்லை.
பெரிய மேட்டர் கிடையாது. ஓகே, ஊடகங்கள் எக்ஸாஜரேட் பண்ணுறதுனா வேறு. ஆனால் நெட்டிசன்ஸ் அவங்க பொதுமக்களில் ஒருத்தவங்க தான். நெட்டிசன்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க முணுமுணுக்காமல் எந்த ஒரு விஷயமும் பெருசாகாது. ஸோ அவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற பதில்?
ஃபன் பேசிஸில் ஒரு இதை பண்ணுறது ஒரு ஜோவியலாக எடுத்துக்கலாம். நான் வந்து எல்லாத்தையுமே சீரியஸாக எடுத்துக்கிட்டு ரியாக்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. குறிப்பாக இளைய நண்பர்கள், தோழர்கள் வந்து அதை வந்து புரிஞ்சுக்குவாங்க. நம்ம நாடு எந்த நிலைமையில இருக்குது, இப்போது எல்லா மினிஸ்டர்ஸும் எக்ஸ் மினிஸ்டர்ஸ், சிட்டிங் மினிஸ்டர்ஸ்லாம் டிஸ்ப்ரப்போர்ஷனேட் அசெட் கேஸில் இருக்காங்க. அது முக்கியமாக. பக்கம் நான் வந்து ஒரு தென் மாவட்டத்தை சேர்ந்தவன். நீங்கள் இங்கேருந்து ஒரு அண்ணா நகர்லேருந்து நீங்கள் இல்லை நுங்கம்பாக்கத்துலேருந்து இல்லை வடசென்னையிலேருந்து கிளம்பி நீங்கள் கிளம்பாக்கம் போகிறது குறைஞ்சது 2.5 மணி நேரம் ஆகும். நீங்கள் 2-3 பஸ்ஸு மாறி இங்கே இறங்கி அங்கே குரோம்பேட்டையிலையோ இல்லை அதுக்கு அங்கிட்டோ வண்டலூரில் இறங்கி அதுக்கப்புறம் பஸ் மாறி நீங்கள் அந்த கீழம்பாக்கம் போகிறதுக்கு 2.5 மணி நேரம் ஆகும். இது முக்கியமாக. எளிய மக்கள் எதைக்காண்டி பாதிக்கப்படுறாங்க அதுதான் முக்கியம்னு நான் பார்க்குறேன். இளைய தோழர்களும் அப்படி தான் பார்க்குறாங்க.
ஆனால் நாங்கள் ஊடகத்தில் இருக்கோம், 10 வருஷத்துக்கு மேலே பணியாற்றிக்கிட்டு இருக்கோம். எப்போவுமே நாங்கள் யாரை நேர்காணல் எடுத்தாலும் அவங்ககிட்ட நாங்கள் ஒரு கேள்வி கேட்டால் அவங்க டைரெக்டாக அதுக்கு ஆன்சர் பண்ண மாட்டாங்க. அவங்க பண்ணாலும் இதை பற்றி கேட்டிங்களா, இவங்க பண்ணாலும் அதை பற்றி கேட்டால் சுற்றுவாங்க. இதையே தமிழக வெற்றி கழகமும் பண்ணுதோ?
நாங்கள் அப்படிலாம் பண்ணலை. இஷ்யூ இதுதான் அப்படிங்கிறோம். எது முக்கியம்னு சொல்கிறோம். இது வந்து அவ்வளோ முக்கியம் இல்லை. இதே நாங்கள் பண்ணாலும் அது தப்பு தான். நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, நாங்கள் அப்படி பண்ண மாட்டோம். பெரியார் படத்தை பெருசாக போட்டுக்கிட்டு கேஷ் சென்சஸ் எடுக்காமல் இருக்க மாட்டோம்.
ஓகே,
சமூக நீதி பாதையில் பெரியார், அம்பேத்கர், காமராஜரோட கொள்கைகளை நிலைநிறுத்துறதுக்காண்டி பாடுபடுவோம்னு சொல்கிறோம். அதுதான் கன்ஸ்ட்ரக்டிவ்னு சொல்கிறோம். இளைய தோழர்கள், தமிழக மக்கள் அதை எங்களை ஏற்றுக்குவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
இந்த கட்சி சார்பில் இருந்து கடைசியாக வெளியிட்ட அறிக்கைன்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க. பாருங்க, இங்க தமிழக வெற்றி கழகம். ஸோ ஸ்பெல்லிங் மிஸ்டேக் யாரார நீக்கிட்டாங்க. பரவாயில்ல, ஒரு விஷயத்தை பாராட்டலாம். விமர்சனங்கள் அடுக்குன்னா அதை ஏற்றுக்கிறாங்களே, பாராட்டலாம். இங்கே பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் டேக்லைனுக்கு மேலே அவங்களோட பார்ட்டி நேம் இருக்குல்ல, அதுலேயும் இக்க சேர்த்துருக்காங்க. இந்த கட்சியோட எக்ஸ்தல பக்கம் இருக்குல்ல, அது வரைக்குமே ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. என்னென்ன புது புது பேம்ப்ளெட்ஸு இது போல் அறிக்கைகளை வெளியிடுறாங்களோ அது முதற்கொண்டு ஃபுல்லாக இக்க சேர்த்து தான் இப்போ வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. நல்ல மாற்றம். மாற்றத்தை ஏற்படுத்த விரும்புகிறவங்க முதல்ல அவங்க நல்ல மாற்றத்தை கொண்டு வரணும். அது மாதிரி தான் இருக்குது. இன்னைக்கு இந்த தமிழக வெற்றி கழகத்துக்கு மிக முக்கியமான நாள்னு சொல்லலாம். இந்த சென்னை பனையூர் இருக்குல்ல, இந்த கட்சி ஆஃபீஸு, அங்கே நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடந்திருக்குங்க. தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகள் கூட்டம் தான். இதில் முக்கியமான நோக்கங்கள், இந்த ஆலோசனையோட முக்கியமான நோக்கங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டுங்க. அதில் ஒன்று, உறுப்பினர் சேர்க்கை இருக்குல்ல, இதை பற்றி ஃபுல்லாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது, உட்கட்சி கட்டமைப்பு இருக்குல்ல, இதை எக்ஸ்பேண்ட் பண்ணுறது சம்மந்தமாகவும் அவங்க பேசியிருக்காங்க. It means விரிவாக்குறது சம்மந்தமாகவும் அவங்க பேசியிருக்காங்க. ஏன்னா ஒரு கட்சியை ஆரம்பிச்சிட்டாலே நம்ம எலெக்ஷனில் ஜெயிச்சிருவோம் அப்படின்னா சும்மா இருக்க முடியாது.
நீங்கள் நியமிக்கிற நிர்வாகிகள் இருக்காங்களே, அவங்களோட கள செயல்பாடுகளை பேஸ் பண்ணி தான் கட்சியோட குரோத்தும் இருக்கும், வீழ்ச்சியும் இருக்கும். ஸோ இந்த நிர்வாகிகள் தான் மிக முக்கியமான நபர்கள் ஒரு கட்சியை பொறுத்த வரைக்கும். உட்கட்சி கட்டமைப்புனாலே நிர்வாகிகளை பேஸாக கொண்டு இருக்கிறது தான். அதனால தான் இந்த உறுப்பினர் சேர்க்கை அப்புறம் உட்கட்சி கட்டமைப்புன்ற விஷயத்துக்கு ப்ரையாரிட்டி கொடுத்து இவங்களோட இந்த நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் இப்போ நடந்திருக்குங்க. இன்டீரியர் ஷாட்டை பாருங்க. இப்போது இதுதான் ஆக்சுவலாக இப்போ பேசுவதில் இருந்துகிட்டு இருக்கு. நம்ம பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் இங்கே நிற்கிறாங்க. கீழே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிர்வாகிகள் இருக்காங்க, தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகள். நடுவில் பார்த்தீங்கன்னா thalapathy vijay இல்லை, தலைவர் விஜய் அவரோட முகம் ஏந்திய பேனர் தமிழக வெற்றி கழகம் எங்கேயோ வைக்க சேர்த்துட்டாங்க. அதுக்கப்புறமா இந்த உறுப்பினர் சேர்க்கை மற்றும் கழக கட்டமைப்பு விரிவாக்கம் குறித்த ஆலோசனை கூட்டம்னு எழுத்துக்களையும் பார்க்க முடியுது. இதெல்லாம் விடுங்க, ரெண்டு பக்கம் பார்த்தீங்களா, ஒரு பக்கம் கத்தி, இன்னொரு பக்கம் ஆளப்போறான் தமிழன். அந்த ரெண்டு பிக்கையும் உள்ளே கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இது இந்த ஆலோசனை கூட்டம் கவர் பண்ணப்படுமேன்றதுனால அவங்க உள்ள நிலைநிறுத்தி வச்சதா, இல்லை ஏற்கனவே இங்கே நடக்கிற கூட்டங்களை இந்த ஃபோட்டோஸை தாங்கி தான் நடந்துட்டு இருக்கா, அவங்கள தான் வெளிச்ச மக்கள். ஆனால் இந்த ஸ்ட்ரக்சர் உண்மையிலேயே சிறப்பாக இருக்குது, அதில் மாற்று கருத்து எதுவுமே இல்லை. இந்த ஃபோட்டோவில் இன்னொரு விஷயமும் உங்கள் கண்ணில் தென்படும் நினைக்கிறேன். என் கண்ணில் தென்பட்டுச்சு. இங்கே ஓரமாக பார்த்தீங்களா, சாய்பாபா அவர்களோட சிலை நல்லா பூ போட்டு வழிபட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியுது. பட் யார் வழிபடுற என்ன அதை பற்றி இப்போ வரைக்கும் தெரியல. விஜய் அவர்கள் சார்ந்து பாஜக சைடில் இருந்தவங்களா விஜய்னு சொன்னதை விட ஜோசப் விஜய்னு சொன்னது அதிகம். அது எதுக்காக ஏன்றது முந்தைய கலைபுரங்களே அதுக்கு காரணகர்த்தாவாக அமையும். அண்ட் விஜய் அவர்களோட முகத்துலையும் பார்த்தீங்கன்னா பொட்டு வச்சிருக்க மாதிரி தான் இந்த கழகம் சார்ந்து வெளியிடப்படுற ஒவ்வொரு அறிக்கையிலையும் ஃபோட்டோவை நம்மளால் பார்த்துட்டு இருக்க முடியுது. என்ன சொல்ல வராங்கன்னு தெரியல எனக்கு. மக்கள் உங்களுக்கு கனெக்ட் ஆகிருப்பீங்க நம்புகிறேன். ஓகே, வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆக்சுவலாக அஜித் சார் தான் சொல்லுவாங்க, அவர் வந்து தீவிரமான சாய்பாபா பக்தர், அதனால தான் வியாழக்கிழமைகளில் படம் ரிலீஸ் ஆகணும்னு சொல்லி அவர் ரொம்ப ஆசைப்படுவார், படத்தோட டைட்டில் கூட வீடு ஆரம்பிச்சா நல்லா இருக்கும்னு அவர் அதுக்காக தான் நினைக்கிறாருன்னு இப்படி சில நம்பிக்கைகள் சார்ந்து அஜித் சார் சொல்லலை இது வரைக்கும். பட் சுற்றி இருக்க வட்டாரங்கள் இதை சொல்லிகிட்டே இருப்பாங்க. அந்த லிஸ்ட்டில் வரா மாதிரி தாங்க இருக்கு. ரெண்டு பேரும் இணைக்கிற புள்ளியாக பார்த்தீங்கன்னா சாய்பாபா இருக்க மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு. ஓகே, இந்த ஆலோசனை கூட்டத்தில் தமிழக வெற்றி கழக தோழர்கள் ஏற்றுக்கொண்ட உறுதிமொழின்னு சொல்லிட்டு இந்த ஒரு பேப்பர் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்குங்க. இதில் என்னென்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயத்தை நீங்கள் கேட்டிங்கன்னா கூஸ்பம் கேரண்டி தான். அதாவது விஜய் சார் அவரோட படத்தில் எமோஷனலாக ஒரு சீக்வன்ஸில், உதாரணத்துக்கு கத்தி படத்தை எடுத்துக்கோங்களேன், அதில் ஒரு பேசுனா எப்படி இருக்கும், அந்த டைலாகை ஒரு பேப்பரில் எழுதி கொடுத்தா எப்படி இருக்கும், அது போல் இருக்குது இந்த உறுதிமொழி. அதில் என்னென்னலாம் சொல்லப்பட்டிருக்குன்னு பாருங்களேன். நமது நாட்டின் விடுதலைக்காகவும் நமது மக்களின் உரிமைகளுக்காகவும் தமிழ் மண்ணில் இருந்து தீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன். நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன்.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணி காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதராக செயல்படுவேன். மக்களாட்சி, மத சார்பின்மை, சமூக நீதி பார்வையில் பயணித்து என்றும் மக்கள் நலச் சேவகராக கடமையாற்றுவேன் என்று உறுதி அளிக்கிறேன். சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் பெயரில் உள்ள வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன். பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதி அளிக்கிறேன். இதே நாள், it means கட்சியோட ஆலோசனை கூட்டம் நடக்கிற இதே நாள், விஜய் சாரோட இந்த எக்ஸ் தள பக்கம் இருக்குல்ல, அதில் 5 மில்லியன் ஃபாலோவர்ஸ் கெயின் ஆயிட்டாங்க. நல்ல விஷயம். ரிசர்ச்லாம் பண்ணிட்டுறாங்க. ஓகே, கெயின் ஆயிடுச்சு கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஷூட்டுக்கு வரதுக்கு முன்னாடி சும்மா ஒரு வாட்டி செக் பண்ணுவாங்க. திருப்பியும் 4.9ஆக குறைஞ்சது, திருப்பியும் 5ஆக மாறுச்சு. ஏறி ஏறி இறங்கிட்டு இருக்கு. என்ன உள்ளே போயிட்டுருக்குன்னு தெரியல. சரி ரைட்டு. இவரோட எக்ஸ் தள பக்கம் மட்டும் கிடையாது, இவரோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தை பார்த்தீங்கனாலும் சரி, இவரோட ஃபேஸ்புக் பக்கத்தை பார்த்தீங்கனாலும் சரி, விஜய் சாரோட சொல்கிறேன், யாரையுமே ஃபாலோ பண்ணியிருக்க மாட்டார். ஃபேஸ்புக்கில் ஒருத்தர் கூட ஃபாலோ பண்ணல, இன்ஸ்டாகிராமில் ஒருத்தர் கூட ஃபாலோ பண்ணல, இந்த எக்ஸ் தளத்தில் ஒருத்தரை மட்டும் ஃபாலோ பண்ணுறாப்புல. ஆனால் தனி நபர் வெளியாள கிடையாதுங்க. அவரோட கட்சி இருக்குது பாருங்க, தமிழக வெற்றி கழகம், அந்த பேஜை மட்டும் தான் ஃபாலோ பண்ணுறாரு. ஸோ தன்னிச்சையாக அரசியல் பிரவேசம் பெருசாக மேற்கொள்ள விரும்புகிறன்ற விஷயம் இருக்குல்ல விஜய் சார் மனசில், அதை பிரதிபலிக்கிற மாதிரி தான் யாரையும் ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறது கூட இங்கே கிளியர் கட்டாக புரியுற மாதிரி இருக்குது. தமிழக வெற்றி கழகம் சார்ந்து பார்த்துட்டோம். அடுத்தபடியாக லியோ, திரும்ப லியோவா? ஷாக்காவாதீங்க. ஏன்னா லியோ படத்துக்கு அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி எந்த அளவுக்கு பேசிச்சோ இல்லையோ, நம்ம சேனல் அவ்வளோ தூரம் பேசி இருந்தோம். ஆனால் லியோ படம்ன்றது கலவையான விமர்சனத்தை ஃபேஸ் பண்ண படம் தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. முற்று முழுதாக படம் அட்டர் ஃப்ளாப்னு சொல்ல முடியாது, சூப்பர் ஹிட் பிளாக் பஸ்டர்னு சொல்ல முடியாது. கலவையான விமர்சனம் தான் ஃபேஸ் பண்ணுச்சு. அதான் பொதுவான விமர்சனம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் தரமாக இருந்துச்சு, செகண்ட் ஹாஃபில் என்னென்னமோ உள்ள நம்பிக்கைகளை கொண்டு வந்து கதையை சிதைச்சு விட்டாங்க அப்படின்னு தான் பெரிய டாக்குங்க. எஸ்ஏசி சாரே சமீபத்தில் ஸ்டேஜில் போட்டு உடச்சார் பாருங்க. இது போல் படம் பார்த்து நான் இது போல் அந்த டேரக்டருக்கு ஃபோன் பண்ணி ஃபர்ஸ்ட் ஹாஃப் சூப்பராக இருக்குது அது இதுன்னு நான் பயங்கரமாக பாராட்டினேன். அவர் பொறுமையாக கேட்டார். செகண்ட் ஹாஃப் மட்டும் சரியில்லை அப்படின்னு நான் குறை சொல்ல ஆரம்பிச்சதுமே, சார் சாப்பிட்டுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சுட்டாரு, திரும்ப கூப்பிடவே இல்லைங்க அப்படின்னு ஸ்டேஜில் சொல்லியிருந்தார். பட் அந்த ஸ்டேஜில் அவர் லோகேஷ் கனகராஜன் அந்த டேரக்டர் பேரையும் சொல்லியிருக்க மாட்டார், லியோ படம்னு அந்த படத்தோட பேரையும் சொல்லியிருக்க மாட்டார். பட் அவர் சொன்ன அந்த விஷயங்களை வச்சு பார்க்குறப்ப நமக்கு ஈஸியாக கன்வே ஆகிடும், லியோ தான்ப்பா சொல்கிறார் இவர் அப்படின்ட்டு. அந்த கிறிஸ்டியானிட்டியில் நரபலி கொடுக்குற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குல்ல, ஜாதகம் பார்த்து இது பெருசாக இல்லைன்ற மாதிரி தான் அவர் ஆர்கியூ பண்ணியிருக்காரு. பட் கிரியேட்டர் கொஞ்சம் கடுப்பாக வரல, என்ன இது போல் இதெல்லாம் சொல்கிறார், நம்ம அதை எடுத்து முடிச்சிட்டோம் அப்படின்ட்டு. மேபி அதனால கூட லோகி அவர்கள் திரும்ப கூப்பிடாம இருந்திருக்கலாம். சரி அதை விடுங்க. லியோ படம் வரதுக்கு முன்னாடியும் 1000 டாக்கு, வந்ததுக்கப்புறமும் 1000 டாக்கு. இந்த நேரத்தில் லோக்கி அவர்கள் ஒரு ஈவெண்ட்டுக்கு போயிருக்காருங்க. போன அவரை செய்தியாளர்கள் வழக்கம் போல் மைக்கை போட்டு கேட்டாங்க, சார் இது போல் அடுத்தடுத்த ப்ராஜெக்ட் என்ன, லியோ 2ஓட பாசிபிலிட்டி என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இப்போ லோகேஷ் கனகராஜ் அவர்கள் என்னென்ன சொல்லியிருக்காருன்னா, LEO-2 உருவாகிறதுக்கு நேரம் அமையணுங்க, அதுக்கான டைம் வரணும். ஆனால் அதுக்கு எல்லா சாத்தியமும் இருக்குன்னு இருக்காரு. லியோ ஃபஸ்ட்டு நம்ம பார்த்து முடிச்சிட்டோம்ல, மேபி LEO-2 ஃப்யூச்சரில் வரலாம் போல இருக்கு. அவர் எப்போ சொன்னாலும் இதுதான் ஹைலைட்டு. அதாவது விஜய் சார் எப்போ சொன்னாலும் நான் ரெடி LEO-2 பண்ணுறதுக்கு. அவரோட லட்சியம் வேற எங்கேயோ இருக்குது. It means அரசியலை மேற்கொள்ளிட்டுறாரு, அதுக்கு என்னோட மிகப்பெரிய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி சாரோட படம் இப்போ அடுத்து இவர் பண்ணுறாருல, அதுக்கான எழுதிக்கிட்டு இருக்கேன், இன்னும் 2-3 மாதம் கழிச்சு நாங்கள் ஷூட்டிங்கே போயிடுவோங்க அப்படின்னு அந்த படத்தோட அப்டேட்டையும் கொடுத்துருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம். அதாவது என்ன பேச ஆரம்பிச்சாங்கன்னா, லியோ 1 எங்களால் தாங்க முடியல, லியோ 2வா அப்படின்னு நிறைய பேர் பேச ஆரம்பிச்சாங்க. இன்னொரு தரப்பு என்ன சொன்னாங்க, குறிப்பாக விஜய் சாரோட ஃபேன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, விஜய் சார் அடுத்து LEO-2 பண்ணுறப்ப இன்னும் கேர்ஃபுல்லாக இருப்பார், லோக்கியே கேர்ஃபுல்லாக இருப்பார், ஏன்னா இந்த படத்தில் பண்ண தவறுகளை சரி பண்ணிட்டு பண்ணுறாங்கன்னா LEO-2 பயங்கரமாக இருக்குன்ற மாதிரி திரும்ப அவங்க எக்ஸ்பெக்டேஷன் ஹைப்பை ஏற்ற ஆரம்பிச்சாங்க. இது ரெண்டு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இதுக்கு மத்தியில் லோக்கி அவர்கள் கொடுத்த ஒரு நேர்காணலுங்க, அதில் அவர் சொன்ன ஒரு விஷயம் கற்பனையான கேள்விக்கு கற்பனையான பதில் தான். ஆனால் அதை இப்போ நெட்டிசன்ஸ் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. அதாவது சூப்பர் ஹீரோஸ்லாம் இருக்காங்கல்ல, இதில் எந்தெந்த நடிகர்களுக்கு எந்தெந்த சூப்பர் ஹீரோ கேரக்டர்லாம் கரெக்டாக பொருந்துன்ற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்கள் பதில் கொடுக்குறப்ப அயன் மேனா நம்ம விஜய் அவர்களை சொல்லியிருப்பாருங்க. இவ்வளோதான், ஓகேவா, இவ்வளோதான் சொன்னார். இதுக்கு நிறைய பேர் வன்மத்தை கக்க ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க. சோஷியல் மீடியாவில் நிறைய பேரும் பேச ஆரம்பிச்சாங்க. ஏன்பா இதுக்கப்புறம் உங்களால் சினிமா படமே நடிக்க போகிறதில்ல, லாஸ்ட் படமே இதுக்கப்புறம் கோட்டுக்கு அப்புறம் ஒன்று இருக்குது, அவ்வளோதான், அதுக்குள்ளே அயன்மேன் கீன்மேன் இருக்குன்னு என்னென்னமோ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. லோக்கி அவர்கள் சும்மா யதார்த்தமாக போகிற போகிற சொன்னாப்புல கற்பனையாக அதை பெரிய விஷயமா வச்சுக்கிட்டு பல பேர் வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் அந்த ஹேட்டர்ஸ்க்கு பதிலடி கொடுக்குறோன்னு சொல்லிட்டு விஜய் சாரோட ஃபேன்ஸ்லாம் ஒன்று சேர்ந்து, இல்லைங்க அது போல் நடித்தா இன்னும் சூப்பராக இருக்கும், அங்கே ஒரு ராபர்ட் டவுனி ஜூனியர் மாதிரி இங்கே தமிழ் சினிமாக்கு இவருன்னு அவங்க ஒரு பக்கம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி ரெண்டு பக்கமும் மாறி மாறி கருத்து மோதல்கள் பெருசாக போயிட்டுருக்கு. எப்படி நிலைமை மாறிடுச்சுல. இதுக்கு முன்னாடி Ajith sir versus Vijay sir இப்படி தான் வார்த்தை மோதல் இருக்கும். ஆனால் இப்போ விஜய் சார் பேரை மையமாக வச்சுக்கிட்டு வார்த்தை மோதல்கள். இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ற மாதிரி இன்னொரு விஷயங்க, கிளப்பி விட்ட விஷயம் தான் இதுவும். RIP LCU, அதாவது ரெஸ்ட் இன் பீஸ்னு அர்த்தம். LCUனா லோகேஷ் சினிமேட்டிக் யூனிவர்ஸ். இதுக்கு பிற்பாடு it means Leo 2ஓட தோல்விக்கு பிற்பாடு லோகேஷ் சினிமேட்டிக் யூனிவர்ஸ் அப்படின்ற விஷயத்துல இருந்து ஒரு படம் வராது, இதுக்கப்புறம் எந்த படமும் LCU கீழே வராதுன்னு ஒரு போட போட்டு கிளப்பி விட்டாங்க. கடந்த 2 நாட்களாக இந்த விஷயம் பரபரப்பரன்னு எரிய ஆரம்பிச்சிருச்சு. ஏற்கனவே லோக்கியர்கள் சொன்ன விஷயம் பயங்கர ட்ரெண்ட் ஆச்சு. அதாவது இன்னும் ஒரு 10 படம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் போயிடுவேன்ற மாதிரி சொன்னார். அதுக்கப்புறம் சினிமாவில் இருக்க ஆசான்கள்லாம் சொல்ல போய் தான் 10 படத்துக்கு மேலே பண்ணலான்ற முடிவை எடுத்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் அவரே சொன்னார், அதுதான் கேட்டாங்க சும்மா சொன்னாங்க, அதையெல்லாம் சீரியஸாக எடுத்துக்கிறாங்க அப்படின்ட்டு. ஆனால் இந்த விஷயத்தை லோக்கி சொல்லவே இல்லைங்க. LCU முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் படம் வராதுன்னா. ஆனால் எந்த புண்ணியமாக பண்ண வேலைன்னு தெரியல, கிளப்பி விட்டாங்க. கிளப்பி விட்டவர் இந்த MCU ஃபேனாக இருப்பார்னு நினைக்கிறேன். இந்த மார்வல் சினிமேட்டிக் யூனிவர்ஸ், உலகளாவிய சினிமாட்டிக் யூனிவர்ஸ் எவ்வளவோ இருந்தாலும் இது எல்லாத்துக்கும் விதை போடுறது பார்த்தீங்கன்னா மார்வல் சினிமாட்டிக் யூனிவர்ஸ் தான்.
ஆனால் அப்பேற்பட்ட மார்வல் சினிமாட்டிக் யூனிவர்ஸ் சமீப காலமாக கவலைக்கிடமாக தான் இருக்குது. வர்ற படம் ஒன்று ஒன்றும் ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்குது. ஸோ எம்சியூவே இதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிடலான்னு அந்த தரப்பில் பேசினதா அந்த ஒரு இன்ஃபர்மேஷன் எடுத்து வச்சு தான் எல்சியூவை க்ளோஸ் பண்ணுறான்னு இங்கே கிளப்பி விட்ருக்காங்க. ஆனால் அன்பார்ந்த சினிமா ரசிகர்களே, இது வரைக்கும் லோகேஷ் அவர்களும் சரி, எல்சியூவில் ஒர்க் பண்ண மற்றவங்களும் சரி, யாருமே எல்சியூ படம் இதுக்கப்புறம் வராதுன்னு சொல்லவே இல்லை. ஸோ இதில் நீங்கள் கிளியராக இருங்க. இதில் நான் உங்களுக்கு தெளிவு கொடுக்கறதுக்காக தான் இந்த விஷயத்தை கொண்டு வந்தேன். அஃபிஷியலாக இதை நம்ம நம்பணும்னா இந்த மனுஷன் சொல்லணும், அவர் சொல்லட்டும், அப்போ நம்பலாம். எனக்கு தெரிஞ்சு எல்சியூ படங்கள் வரும். இதுக்கப்புறம் leo 2 வேணால் மேபி டவுட்ஃபுல்லாக இருக்கலாம். பட் இதுக்கப்புறம் கைதி 2 இருக்குது, பெரிய ப்ராஜெக்ட். அது வந்தாலே கண்டிப்பாக எல்சியூ படம் தான் அது. இதை சார்ந்த ரோலெக்ஸ் பேரை அடிபட்டு இருக்கு, அதுவும் வந்துச்சுன்னா பெரிய எல்சியூ ப்ராடக்ட் தான் அதுவும். இதெல்லாம் தாண்டி விக்ரமோட அல்டிமேட் எண்ட் வந்துச்சுன்னா முடிஞ்சு போயிடுச்சு, எல்சியூ முடிவு அப்போ நம்ம எடுத்துக்கலாம். அதுக்குள்ளேயே ஒரு மனுஷன் நினைக்காத விஷயத்த நினச்சதா சொல்லி எதுக்கு? இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் என் மனசில் ஒரே ஒரு வினா இருக்குது, முடிஞ்சால் அதுக்கு உங்களோட பதிலை சொல்ல பாருங்க. leo 2 படம் உருவாக வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் நம்புறீங்களா? அப்படி உருவாச்சுன்னா அந்த படத்துக்கு நீங்கள் வரவேற்பு கொடுப்பீங்களா? எதுக்காக இந்த குதர்க்கமான கேள்வி கேட்குறேன்னா, விஜய் சார் இதுக்கப்புறம் சினிமா படங்கள் நடிப்பாரானே தெரியல. 69வது படம் தான் அவரோட கடைசி படம்னு சொல்லப்படுது. அவரே சொன்ன விஷயம்தான். கோட்டு 68, கோட்டுக்கு அப்புறம் ஒரு படம் 69. ஆனால் அந்த படத்தை யார் இயக்க போகிற என்னென்ன தகவல் இப்போ வரைக்கும் வெளியாகல. வெற்றிமாறன் சாரோட பேர் ஓடிட்டு இருந்துச்சு, பட் யாருமே அதை கன்ஃபார்மாக பண்ணல. வெறும் டாக்கா மட்டும் இருந்தால் அப்படியே மறந்து போயிடுச்சு. இதனால தான் மக்களை கேட்குறேன், ஒரு வேளை ஒரு பாலிடிக்ஸில் பெருசாக வந்துட்டாருன்னா அந்த பக்கம் தான் போவார். leo 2 மற்றபடி எந்த படத்துக்கும் வாய்ப்பு கிடையாது. அதுக்கப்புறம் ஒரு வேளை பாலிடிக்ஸ் என்ட்ரி இவருக்கு சொதப்பிச்சுன்னா, ஒரு வேளை சொல்கிறேன், ஒரு பக்கம் அமிதாப் பச்சன் அவர்களுக்கும் இன்னொரு பக்கம் சிரஞ்சீவி அவர்களுக்கு என்ன நடந்துச்சோ, ஏன்னா அவங்க அரசியலுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப நடிக்க வந்துட்டாங்க. இதே நிலைமை இவருக்கு வந்தால் மட்டும்தான் அடுத்தடுத்த ப்ராஜெக்ட் இருக்குது பாருங்க, நாம் அசியூம் பண்ணுறதெல்லாம் அது ஒரு ஃபியூச்சரில் நடக்க வாய்ப்பு இருக்குது. அதில் ஒன்றா leo 2 மேபி நடக்கலாம். எனக்கு தெரிஞ்சு 69வது படமாக leo 2 இருக்க வாய்ப்பே இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால தான் சொல்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.